ஹலோ வியூவர்ஸ், டுடே நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான மூவி ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். Movie name Mayakannadi. Actually Dragon மூவியை விட மாயக்கண்ணாடி பெஸ்ட் படம்னு சொல்கிறதுக்காக இந்த போஸ்ட் போடலங்க. நான் இங்கே பேச வந்தது மக்களால் கதாநாயகனாக பார்க்கப்படுறவன் ஒரு நெகட்டிவ் கேரக்டரை எடுத்து படத்தில் தோற்று போய் அது மூலியமாக ஆடியன்ஸ்க்கு பாடம் சொல்கிறது பிரதீப் ரங்கநாதனோட டிராகன் படம் மூலமாக உங்களுக்கு புதுசாக தெரியலாம். பட் இந்த கான்செப்டை டூ தௌசண்ட் செவனில் சேரன் அப்படின்ற டைரக்டர் அண்ட் ஆக்டர் மாயக்கண்ணாடின்ற படம் மூலமா இந்த மாதிரி ஒரு கான்செப்டை ஆடியன்ஸ் ஏற்றுக்கொள்கிற அளவுக்கு மெச்சூரிட்டி இல்லாத காலகட்டத்தில் ரொம்ப பெரிய ரிஸ்க் எடுத்ததை தாங்க பேச விரும்புகிறேன். Dragon படம் பார்த்தேன், எங்கேயுமே போர் அடிக்காத அளவுக்கு பெஸ்ட் ஸ்க்ரீன் பிளே. காமெடி பெருசாக இல்லைனாலுமே நல்ல ஒரு என்டர்டெய்னிங் மூவி தாங்க. கிளைமேக்ஸில் ஒரு சின்ன எமோஷன் மெசேஜை வச்சு முடிச்சிருக்காங்க. இது ஒரு நல்ல படமா அப்படின்னு பேசுறதை விட இப்போ இருக்க ஆடியன்ஸோட மைண்ட் செட்டை நல்லா புரிஞ்சு வச்சு எடுத்திருக்காங்க. இப்போ இருக்கிற ஆடியன்ஸ்க்கு அவங்க வாழ்க்கையில ரிலேட் ஆகுற மாதிரி கதைக்களம் வச்சு எங்கேயுமே போர் அடிக்காம கிரிஞ்ச் பூமர்த்தனம் இல்லாம ஒரு ஓகே படம் கொடுத்தாலே அதை தலையில தூக்கி வச்சு கொண்டாடிடுறாங்க. ஆனா இந்த படத்தை நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா இந்த படத்தை பிரதீப்பை தவிர வேற புதுமுகம் இல்ல வேற எந்த ஹீரோ நடிச்சிருந்தாலும் இவ்வளோ பேசப்பட்டு இருக்குமானா சந்தேகம்தான். ஒருவேளை சிவகார்த்திகேயன் நடிச்சிருந்தா வந்துட்டான்டா இன்னொரு டானை தூக்கிட்டுன்னு கலாய்ச்சே இருப்பாங்க. ஒவ்வொரு ஆக்டருக்கும் அவங்களுக்குன்னு ஒரு நேரம் வரும், அவங்களுக்குன்னு ஒரு சில படங்கள் அமையும். அப்படி பிரதீப்க்கு அமைஞ்ச படம் தாங்க இந்த Dragon. இது பிரதீப் ரங்கநாதன், மணிகண்டன், கவின்னு இவங்களுக்கான காலம். நல்லாவே அறுவடை செஞ்சுக்கிட்டோம், வாழ்த்தி வரவேற்போம். ஆனா இந்த போஸ்ட்ல டிராகனை பத்தி பேசுறதை விட இந்த நேரத்துல மாயக்கண்ணாடியை பத்தி பேசுறது தான் ஆக்சுவலி இப்போ தும்முனாதான் கரெக்டா இருக்குன்னு நினைக்கிறேன். ஆட்டோகிராஃப் மாதிரி ஒரு இமாலய வெற்றி கிட்டத்தட்ட மொத்த தமிழ் சினிமாவும் திரும்பி பார்த்த படம். அதுக்கடுத்த படமே தவமாய் தவம் இருந்து அப்படின்ற கல்ட் படம். ஒரு நல்ல மார்க்கெட் இருக்கிற கமர்ஷியல் ஹீரோ அந்தஸ்து இருந்த சேரன் மாயக்கண்ணாடி மாதிரி ஒரு படத்தை எப்படி தைரியமா செலக்ட் பண்ணி நடிச்சாரு அப்படின்றது ஆச்சரியம் தாங்க. படத்தோட கதைப்படி சேரன் ஒரு நெகட்டிவ் கேரக்டர். படத்தோட ஓப்பனிங்ல சைக்கிள்ல வச்சு டீ விற்கிற பசுபதி அப்படின்ற சேரனோட நண்பரே படத்தின் ஹீரோ. படத்தோட ஃபர்ஸ்ட் ரெண்டு மணி நேரம் சேரனை பார்த்தாலே கோவம் வர அளவுக்கு சீக்கிரமா சம்பாரிச்சு மேல வரணும் அப்படின்னு ஆர்வ கோளாறுல சுத்தக்கூடிய தருதலை. ரெண்டாயிரத்தி ஏழுல குடும்பத்தோட வறுமை காரணமா பெருசா படிப்பறிவு இல்லாம சென்னைக்கு வந்து ஏதோ ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு சீக்கிரமா சம்பாரிச்சுக்கணும் அப்படின்ற ஆர்வத்துல பல தொழில்ல பல முயற்சிகள்ல இறங்கி கையை சுட்டுக்கிட்டு பல பேரு தங்களையே கண்ணாடியில பாத்துக்கிற அளவுக்கு கதை சொன்ன படம் தாங்க மாயக்கண்ணாடி. ஆனா படம் பயங்கர ஃபிளாப்.
ரீசன் என்னன்னா, சேரனை ஒரு பெரிய கதாநாயகனா பார்க்க விரும்பின ஆடியன்ஸ்க்கு சேரனை அப்படி பார்க்க பிடிக்கல. ஆனா இது மட்டும் காரணம் இல்லை, படத்தோட மொதல் ரெண்டு மணி நேரம் ஸ்க்ரீன் பிளேவும் தான். ஆரம்பத்துல சலூன்ல வேலை செய்யற சேரன் சீக்கிரமா பணக்காரனா ஆகணும்னு எல்ஐசி ஏஜென்ட்டா சேர்றது, சினிமால கதாநாயகனா ஆகணும் அப்படின்ற ஆசையில ஒவ்வொரு சினிமா கம்பெனியா ஏறி இறங்குறது, தன்னை ஒரு உச்சக்கட்ட கிரிஞ்சா காட்டிக்குவாரு. அந்த மொதல் ரெண்டு மணி நேரம் ஐசியூ ஆப்ரேஷனை தாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா கடைசி ஒரு மணி நேரம் தான் மஜா சேரன் படம். கஷ்டப்பட்டு சீக்கிரமா முன்னுக்கு யாராலையுமே வர முடியாது. கஷ்டப்பட்டு பொறுமையா இருந்தாதான் எல்லா வெற்றியுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்றது தாங்க கதை. அதுவும் கடைசி பத்து நிமிஷம் சலூன் கடை ஓனரா வர ராதா ரவி பேசுற டைலாக் எல்லாம் யானை நெஞ்சில மிதிச்ச மாதிரி இருக்கும். பத்து டிராகன் எடுத்தாலும் இந்த அளவுக்கு யாராலையுமே வாழ்க்கைய எக்ஸ்பிளைன் பண்ண முடியாதுங்க. கடைசியில ஹீரோ பசுபதியை பத்தி பேச மறந்துட்டனே. டிராகன்ல நீங்க மிஸ்கினை ஹீரோவா நினைச்சீங்கன்னா இதுல ஓப்பனிங் இந்த டீ விற்கிற பசுபதி தான் ஹீரோ. அவர் படத்துல அங்கங்க கொஞ்சம் கொஞ்சமா உழைச்சி முன்னேறிக்கிட்டே இருப்பாரு. டீ வித்து ஒரு தள்ளுவண்டி வாங்குவாரு, அதுல டிஃபன் கடை போடுவாரு. படத்தோட கிளைமேக்ஸ்ல அவர் சொந்தமா ஹோட்டலே வச்சிருவாரு. ஆனா அவரை சுட்டி காட்டி எந்த டைலாகுமே பேசாம கதையோட ஓட்டத்துல கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறத காட்டியிருப்பாரு. அதுதான் சேரன் டச். ஸோ இப்ப இருக்க டூ கே கிட்ஸ் நீங்க டிராகனை கொண்டாடுங்க, வேணான்னு சொல்லலை. ஆனா இந்த மாதிரி சில படங்களை பார்த்துருந்தீங்கன்னா டிராகன் உங்களுக்கு அவ்வளோ பெரிய தாக்கத்தை கொடுத்துருக்குமா அப்படின்னா தெரியாதுங்க. ஓகே கைஸ், பாய் ஆல். மறுபடியும் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன்.